முடியாது மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த மக்கள் சக்தியான மட்டும் மட்டும்தான் முடியும் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்ம கூட வந்து சேர்ந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த மாதிரி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சேர இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே அந்த உரிய அங்கீகாரத்தை கொடுப்போம் அது மட்டும் இல்ல இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் ஒரு இடத்துல நம்ம சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் இது சினிமா டைலாக் இல்லையா நான் ஏதாவது பேசினா சினிமா டைலாக் சார் பேசனா அது சினிமா டயலாக் இல்லையா சிலப்ப விகாரத்துல இருந்து எடுத்ததா அந்த லைன் என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேன்றது உங்களை தான் சார் புரிஞ்சுக்கிறது எந்தெந்த விஷயத்துலாம் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் சட்டம் ஒழுங்கல நாடே சந்தி சிரிக்குது அது பெண்கள் பாதுகாப்புல நாடே சந்தி சிரிக்குது அது பொய் வாக்குறுதிகளாக கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்களே அது இல்லையா தான் சார் உங்க கேரக்டர் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யற நீங்களும் சரி ஒன்றியத்துல ஆட்சி செய்யறவங்களும் சரி நீங்க ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார் என்னோட கேரக்டர் சொன்னது நம்ம மக்களோட கேரக்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார் புரிஞ்சுக்கலாம் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க சார் நல்லதே நடக்கும் சார் வெற்றி நிச்சயம் சார் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கங்க சார் நண்பா நண்பிகள் இங்க வந்து எல்லாம் வந்து பார்த்தோம் எல்லாம் நல்லபடியா நடந்தது வந்துட்டு சேஃபா வீட்டுக்கு போய் போயிடுங்க எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு முக்கியம் தயவு செஞ்சு சேஃப்டியா போயிட்டு வாங்க ஒரு ஈரோடு செல்ஃபி ஒண்ணு எடுப்போமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செஞ்சோஜ கவுட்டையில் முதலமைச்சராக தலைவர் வருவதற்காக அந்த செஞ்சோஜய ஜி ரென்ன பார